இருப்பது Dina Madai செய்திகள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் ஷேக் அகமத் தெருவைச் சேர்ந்த யூசுப் பாஷா என்பவர் தனது இருசக்கர வாகனத்தை வீட்டின் முன்பு நிறுத்தி வைத்திருந்தார். இந்த நிலையில் பட்ட பகலிலேயே மர்ம நபர் இருசக்கர வாகனத்தை லாபகமாக திருடி செல்லும் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. மேலும் இருசக்கர வாகனத்தை நோட்டமிட்ட மர்ம நபர் திருடி செல்லும் காட்சி அங்கிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவாகி இருந்த நிலையில் வீடியோ காட்சி பதிவுகளை கொண்டு ஆற்காடு நகர காவல் நிலையத்தில் யூசுப் புகார் அளித்தார். அதனைத் தொடர்ந்து மேல்விசாரத்தில் பலமுறை இருசக்கர வாகனங்கள் காணாமல் போன சம்பவம் நடந்துள்ளது. இதேபோன்று காவல் அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மேல்விசார மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். Dina Madai செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்டம் செய்தியாளர் பாரூக் பாஷா.